ஹல்லேலூயா. தகப்பனே இயேசுவே, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. அப்பா, உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிற ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. உம்மை நோக்கி நீர் பார்க்க கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா. தகப்பனே, இந்த நாள் முழுவதும் நீர் பாதுகாத்து கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஐயோ, இந்த நாள் அவ்வா தகனே, தேவையோடு இருந்த ஒவ்வொருத்தர் தேவைகளையும் சந்தித்து கொடுத்தீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ராஜா. தாவீதின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க போகின்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இதுவரைக்கும் நன்மைகள் அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகள் எல்லாவற்றிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அப்பா, கண்ணீரை காண்கின்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காயங்களை கட்டுகின்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, தேற்றரவாளனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேற்றும் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. அப்பா, இந்த இரவு வேளை தகப்பனே, உங்க சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இன்னைக்கு என் கூட லைவ்ல ஜெபிக்க வர ஒவ்வொருத்தருக்காண்டி சமூகத்துல வருகிற ராஜா. அப்பா, ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் என் தேவன் கேட்டு பதிலை தந்து அப்பா ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. உங்க பிள்ளைகள் வெட்கம் அடையக்கூடாது ஆண்டவரே. உங்க பிள்ளைகள் அப்பா தேவையோடு இருக்கிறாங்க ராஜா. எல்லா தேவைகளும் இன்னைக்கு சந்திக்கப்படணும் ஆண்டவரே. எல்லா தேவைகளும் நீங்க சந்திக்கப்படணும் ராஜா. எல்லா தேவைகளையும் சந்திப்பீங்களா ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா தகப்பனே, முதலாவது ஜெப விண்ணப்பங்கள் அப்பா தகப்பனே, இந்த வல்லரசு பிரதர் அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. அந்த வல்லரசு பிரதருக்காண்டி உம் சமூகத்துல வருகிற ராஜா. ஏசப்பா, ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்டிருந்த அந்த பிரதருக்கு என் தேவன் சுகத்தை தந்தீரே, அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நாங்க ஜெபித்த நிமித்தம் எங்க தேவன் அப்பா எங்க ஜெபத்தை கேட்டு சுகத்தை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஆண்டவரே முற்றிலுமா அந்த சுகம் கிடைக்கணும் ஆண்டவரே. அந்த பிரதர் கமெண்ட் செக்ஷன் அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, ஏசப்பா எனக்கு சுகம் கொடுத்துட்டாங்க, இன்னும் முற்றிலுமா சுகம் தருவார் நான் நம்புறேன்னு சொல்றாங்க. ஏசப்பா அந்த நேரத்துல நம்பிக்கையோடு அந்த பிரதற்காண்டி சமூகத்துல வருகிறார் ராஜா. தகப்பனே அப்பா அந்த ஹெச்ஐவிலேருந்து என் தேவன் விடுதலை தரும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா மருத்துவர் சொல்லியிருக்காங்க, தகப்பனே உனக்கு சுகம் ஆயிட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க ராஜா. ஏசப்பா விசுவாசத்தோடு ஜெபித்த ஜெபத்தை கேட்டு அற்புதத்தை செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் முற்றிலுமா ஆண்டவரே அந்த ஹெச்ஐவிலேருந்து அப்பா ஸ்தோத்திர சுகத்தை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. மனிதனால் கூடாதது என் தேவனால் கூடும் அப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு என் தேவன் பலத்த கிரியைகளை செய்து கொண்டு இருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உங்க வல்லமையுள்ள கரங்களை கொண்டு தொடுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. அந்த பிரதர் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் வேத பகுதியிலையும் ஜெபத்திலையும் இன்னும் ஆண்டவரே விசுவாசத்திலும் பலப்பட நீர் கிருபை செய்யுங்க. கரங்களை பிடித்து நீர் வழி நடத்தி செல்லுங்க ஆண்டவரே. மனிதர்கள் ஒதுக்கி விட்டாங்க ஆண்டவரே, பெற்றோர்கள் ஒதுக்கி விட்டாங்க ஆண்டவரே, நண்பர்கள் ஒதுக்கி விட்டாங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல என் தேவன் கரங்களை பிடித்து வழி நடத்துவீராக. என் தேவன் கரங்களை பிடித்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. கரங்களை பிடித்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே, மகாலட்சுமி சிஸ்டருக்காண்டியும் சமூகத்துல வருகிற ஆண்டவரே ஏசப்பா, குடும்பத்துல சமாதானம் வேணும். சில மனிதர்கள் அப்பா ஸ்தோத்திரம் குடும்பம் பிரிந்திருக்கிறது, அவமானம் படுத்திருக்காங்க ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே மகாலட்சுமி சிஸ்டர் அப்பா உங்க சமூகத்துல தருகிற ராஜா அப்பா ஸ்தோத்திரம். அந்த குடும்பங்களை தகப்பனே ஒரு சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா உண்மையான சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எத்தனை ஆண்டவரே அவமானங்கள், எத்தனை துக்கங்கள், எத்தனை கண்ணீர்கள் ராஜா. என் தேவன் அந்த குடும்பங்கள் அப்பா சமாதானத்தை தந்து அருள்வீராக ஆண்டவரே. அப்பா அந்த குடும்பத்துல என் தேவன் அப்பா ஸ்தோத்திரம் பலத்த கிரியைகளை செய்வீராக ஆண்டவரே. ஏசப்பா சொந்த பந்தங்கள் மத்தியில அவமானப்பட்ட இடத்துல என் தேவன் தலை நிமிரச் செய்வீராக ஆண்டவரே. ஏசப்பா உம்மை நம்பி அப்பா உம்மை நம்பி இருக்கிறாங்க ஆண்டவரே. அந்த குடும்பத்துல என் தேவன் உமது வல்லமை வெளிப்படுவதாக ஆண்டவரே. இந்த நேரத்துல விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உங்க கிருபை, உங்க கிருபை, உங்க கிருபை நிலவுவதாக ஆண்டவரே. உங்க கிருபை அந்த குடும்பங்கள்ல இறங்குவதாக ஆண்டவரே. என் தேவன் பலப்படுத்துவீராக, சிஸ்டரை ஆசீர்வதிப்பீராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, கணவனை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கிறது தகப்பனே. என் தேவன் அப்பா அந்த கேள்விக்குறியை மாற்றி அப்பா ஒரு ஆச்சரியத்தை கொண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. குடும்பங்களை சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா சமாதானம் இல்லாம தகப்பனே அப்பா நல்ல ஒரு அப்பா சோத்திரம் சமாதானம் இல்லாம தகப்பனே ஆண்டவரே நல்ல உணவு கூட உட்கொள்ள முடியல ஆண்டவரே. அப்பா இருதயத்தில் அவ்வளோ வலி, இருதயத்தில் அவ்வளோ வேதனைகள். என் தேவன் வேதனை எடுத்து போட்டு குடும்பத்துல சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, சொந்த பந்தங்கள் மத்தியில சாட்சியா வாழ கிருபை செய்வீராக. எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். தேவைகளை சந்தித்து என் தேவன் வழிநடத்தி செல்வீராக. குடும்பத்தை நீர் வழிநடத்தி செல்வீராக ஆண்டவரே. அவமானப்பட்ட இடத்துல என் தேவன் தலை நிமிரச் செய்வீராக. ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்க ஜெப விண்ணப்பங்களை கேட்டு என் தேவன் அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல தகப்பனே அப்பா சர்மிளா சிஸ்டர், அப்பா சர்மிளா சிஸ்டர் சமூகத்துல தருகிற ஆண்டவரே, நீண்ட காலங்களாக அப்பா அந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க ராஜா. ஏசப்பா தோற்று தோற்று அப்பா துவண்டு போய் இருக்கிற அந்த சிஸ்டம் சமூகத்துல தருகிற ராஜா, வெற்றியை தருகின்றவர் நீர் அப்பா. நாங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும், நாங்கள் எவ்வளவுதான் ஆண்டவரை முயற்சி பண்ணினாலும், இந்த ஆசீர்வாதத்தை தருகின்றவர் அப்பா, எங்கள் வாழ்க்கையில வெற்றியை தருகின்றவர் நீர் அப்பா. அந்த சிஸ்டம் சமூகத்துல தருகிற ஆண்டவரே, சுயபலத்தால் அப்பா எவ்வளவோ முயற்சி பண்ணி தோல்வி ஆண்டவரே, என் தேவன் இரக்கத்தை பாராட்டுவீராக, என் தேவன் தயவு உண்டு பண்ணுவீராக, என் தேவன் அனுக்கிரகம் பண்ணுவீராக ஆண்டவரே. இப்ப எழுதக்கூடிய எக்ஸாம்ல தகப்பனே நல்ல ஒரு அப்பா ஸ்தோத்திரம் ரேங்க்ல பாஸ் பண்ணி அப்பா அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்க நீர் கிருபை செய்யுங்க அப்பா. செய்த பாவங்களை மன்னிப்பீராக ஆண்டவரே, எதிர்காலத்தை ஆசீர்வதித்து தருவீராக ஆண்டவரே. அப்பா இருதயங்களில் இருக்கிற பயங்கள், இருதயங்களில் இருக்கிற சந்தேகங்கள் என் தேவன் எடுத்து போடுவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உங்க வல்லமையால் அந்த குழந்தையை நிரப்புவீராக ஆண்டவரே. பாதுகாப்பை கட்டளையிடுவீராக, பாதுகாப்பை கட்டளையிடுவீராக, பாதுகாப்பை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா. ஏசப்பா அந்த கயல் அப்பா அந்த கயல் சிஸ்டம் சமூகத்துல தருகிற ராஜா தகப்பனே அப்பா நல்ல ஒரு வீடு கட்டப்பட வேண்டுமா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், குடும்பங்களை உண்மையான சமாதானம் வேண்டுமா ஆண்டவரே, குடும்பங்களை உண்மையான ஆசீர்வாதம் வேணுமா ஆண்டவரே. நல்ல ஒரு வேலையை தருவீராக ஆண்டவரே. எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிற அந்த குடும்பங்கள்ல என் தேவன் கரங்களை பிடித்து அப்பா நேர்த்தியான வழியை காண்பித்து கொடுப்பீராக. ஹல்லேலூயா. குடும்பத்துக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆவிகளையும் இயேசுவின் நாமத்துல கட்டுப்பீர், இயேசுவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிற ஆண்டவரே. குடும்பத்துக்கு நேரா இருக்கிற எல்லா பொல்லாத ஆவிகளும் இயேசுவின் நாமத்துல அழிக்கப்பட்டு போவதாக, இயேசுவின் நாமத்துல அழிக்கப்பட்டு போவதாக ஆண்டவரே. நீரே வழி நடத்தி செல்வீராக, நீரே வழி நடத்தி செல்வீராக, நீரே வழி நடத்தி செல்வீராக. எதை குறித்தும் கலங்காதபடி என் தேவன், என் தேவன் குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி செல்வீராக. ஹல்லேலூயா. தகப்பனே தமிழரசன் பிரதருக்காண்டி உம் சமூகத்துல வருகிற ராஜா தகப்பனே அந்த பிரதருக்கு இருக்கிற தேவைகளை அறிவீர் ஆண்டவரே. உள்ளத்தை பாருங்க ராஜா தகப்பனே. எதிர்காலத்தை குறித்து தகப்பனே என்ன சித்தம் வைத்திருக்கீங்க, உங்க சித்தத்தை அவங்க வாழ்க்கையில வெளிப்படுத்துவீராக ஆண்டவரே. ஏசப்பா வேலை பார்க்குற இடங்கள்ல தகப்பனே உங்க கிருபை இறங்குவதாக ஆண்டவரே, உங்க தயவை உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. ஏசப்பா இதுவரைக்கும் அவங்க நாட்கள் அப்பா எப்படியோ வாழ்ந்துட்டாங்க ராஜா. என் தேவன் இனி அப்பா உங்க சித்தத்துக்கு வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் என் தேவன் வழி நடத்தி செல்வீராக ஆண்டவரே, என் தேவன் வழி நடத்தி செல்வீராக ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். தமிழரசன் அப்பா ஸ்தோத்திரம். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு அப்பா நபரையும் தொடுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல தொட்டு ஆசீர்வதிப்பீராக அப்பா. சூழ்நிலையில மாற்றுவீராக ஆண்டவரே.
அப்பா சூழ்நிலையை மாற்றுவீராக ஆண்டவரே. இன்னும் விசுவாசத்தோடு இருக்க ஜெபிக்க என் தேவன் கிருபை செய்வீராக, இரக்கம் செய்வீராக, இரக்கம் செய்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை மாற்றி கொண்டு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. என் தேவன் பலத்த கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறீர், அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆமென், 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 ஆமென். அப்பா விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல நீர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல நீர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜான் ரோஸ் பிரிட்டோ தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம். அந்த பிரதர் உம் சமூகத்துல தருகிற ராஜா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளோட எதிர்காலத்தை உங்க சமூகத்துல தருகிறோம். நீர் வழி நடத்தி செல்வீராக, நீர் வழி நடத்தி செல்வீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எதை குறித்தும் கலங்காதபடி, எதை குறித்தும் பயப்படாதபடி என் தேவன் முன்னின்று வழி நடத்தி செல்வீராக. என் தேவன் முன்னின்று வாழ்க்கையை வழி நடத்தி செல்வீராக. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம், இதே பொறுப்பெடுத்து வழி நடத்துவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, ஒவ்வொரு வயதான தகப்பனே ஆண்டவரே, ஒவ்வொரு வயதான அப்பா ஸ்தோத்திரம் இருக்கிற ஒவ்வொரு வயதான இருக்கிற ஆட்சி தாத்தாக்கான உங்க சமூகத்துல தருகிற ராஜா, இந்த கடைசி காலங்களில் தகப்பனே அப்பா ஆண்டவரே, உண்மையான அன்பு இல்லாம மனதுல வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு அப்பா ஸ்தோத்திரம் ஆட்சி தாத்தாவும் சமூகத்துல தருகிற ராஜா, இருதயத்துல நீர் பேசுங்க ஆண்டவரே. தனித்து விடப்பட்டவர்களாய் அப்பா வருந்தி கொண்டு இருக்கிறாங்க ராஜா. தகப்பனே, வேத வசனத்தின் மூலமும் தகப்பனே ஆறுதல் அப்பா ஸ்தோத்திரம் நீர் சொல்வீராக ஆண்டவரே. ஏசப்பா தனித்து இருக்கிறோமே என்ற ஆண்டவரே ஸ்தோத்திரம் மனநிலையை மாற்றி என் தேவன் எங்க கூட இருக்காங்க, என் தேவன் எங்களை வழிநடத்தி செல்வார் என்ற நம்பிக்கையும் என்ற ஆறுதலையும் நீர் வெளிப்படுத்துவீராக ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எந்த ஒரு வியாதியும் அவங்களுக்கு வராதபடி, எந்த ஒரு தனிமையும் அவங்களுக்கு வராதபடி என் தேவன் அப்பா ஸ்தோத்திரம் பாதுகாப்பை தருவீராக அப்பா, தைரியத்தை தருவீராக. ஹல்லேலூயா. நீர் அப்படியே செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே, நாளைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு சண்டே சர்வீஸையும் சமூகத்துல தருகிற ராஜா ஏசப்பா, நாங்க ஆண்டவரே அந்த சண்டே சர்வீஸ்க்கு தடையின்றி போக அப்பா ஒரு உற்சாகத்தோடு போக, ஒரு நம்பிக்கையோடு போக எங்களை நீர் அப்பா ஆயத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. பிள்ளைகள் எந்த பிள்ளைகளுக்கும் எந்த தடையும் வரக்கூடாது ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் உமது கரம் பாதுகாப்பை தருவீராக ஆண்டவரே. அப்பா எங்க பிள்ளைங்க வண்டியில போகும்போதும் பஸ்ஸில் போகும்போதும் தகப்பனே நீர் பாதுகாப்பை தந்து அருளுவீராக ஆண்டவரே. அப்பா நாளைக்கு எங்களுடைய தேவைகள் எவ்வளவோ இருக்கிறது ராஜா, அவை எல்லாவற்றையும் நீர் அறிந்து என் தேவன் நாளைக்கு அப்பா ஸ்தோத்திரம் எங்க பிள்ளைகளோடு நீ பேசுவீராக ஆண்டவரே. அப்பா ஆறுதல் சொல்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் நீ அப்படியே செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமது வல்லமையுள்ள கரங்களை கொண்டு தொடுவீராக.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். அதே போல தகப்பனே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா சிலர் ஆண்டவரே நீண்ட காலங்களாக திருமணம் ஆகவில்லை ஆண்டவரே. என்ன தடை, என்ன தடை, என்ன தடை, என்ன தடை தகப்பனே. அப்பா நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். வரன் பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு நபரையும் சமூகத்துல தருகிற ராஜா என் தேவன் எல்லா தடைகளையும் மாற்றி போடுவீராக ஆண்டவரே. எல்லா ஸ்தோத்திரம், எல்லா கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போவதாக ஆண்டவரே. ஏசப்பா தடையை மீறி என் தேவன் பலத்த கிரியைகளை செய்வீராக ஆண்டவரே. என் தேவன் பலத்த கிரியைகளை செய்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும் ராஜா. தகப்பனே உம்மால் கூடும் எல்லாம் கூடும் ராஜா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் பலத்த கிரியைகளை செய்வீராக ஆண்டவரே. தகப்பனே அதே போல வியாதியோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்க ராஜா. சுகத்தை தருகின்றவர் நீர், சுகத்தை தருகின்றவர் நீர், சுகத்தை தருகின்றவர் நீர். ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம். சிலருக்கு தலைவலி, சிலருக்கு கால்வலி, சிலருக்கு எலும்பு தேய்மானம், சிலருக்கு கண்கள்ல பிரச்சனை. ஏசப்பா ஸ்தோத்திரம். இந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ என் தேவன் இந்த நேரத்துல என் கூட ஜெபிக்கிறவங்களுக்கு நீர் சுகத்தை தந்து அருளுவீராக ஆண்டவரே. இருதய பகுதியிலே பிரச்சனையோடு இருக்கிறாங்க ராஜா. தகப்பனே இருதய பகுதியை தொடுவீராக ஆண்டவரே. அப்பா நாங்க வெறும் வார்த்தையால ஜெபிக்கிற ஆண்டவரே, விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஆண்டவரே, வெறும் வார்த்தையால நாங்க சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்கிற என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே யார் யாருக்கு எந்தெந்த இடங்கள்ல வலி இருக்கிறதோ இந்த நேரத்துல என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறாங்க ராஜா. தகப்பனே அப்பா சுகம் அடைவதாக ஆண்டவரே. இருதய பகுதியில் இருக்கிற அடைப்புகள் நீங்குவதாக ஆண்டவரே. அப்பா தலைவலி நீங்குவதாக ஆண்டவரே. கண்களில் இருக்கிற எரிச்சல்கள் மறைவதாக ஆண்டவரே. ஏசப்பா சுகம் தருவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. சுகத்தை தருவீராக, சுகத்தை தருவீராக, சுகத்தை தருவீராக. ஒரு வல்லமையுள்ள கரம் தொடுபடுவதாக ஆண்டவரே. வீடுகளில் இறங்குவதாக ஆண்டவரே. சிலருக்கு நீண்ட நாட்களாக தூக்கம் இல்லையா ராஜா, இந்த நேரத்தில் தூக்கத்தை வர பண்ணுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல தொடுங்க ஆண்டவரே. தூக்கமே வரலையே. சிலருக்கு பயம், பயமுறுத்தல் ஆவி, இயேசுவின் நாமத்துல பயத்தை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்திலிருந்து கட்டி ஜெபிக்கிறேன். போ பொல்லாத ஆவிகளே, சபிக்கப்பட்ட ஆவிகளே, பயத்தை உண்டு பண்ணுகிற ஆவிகளே, எதற்கு எடுத்தாலும் பயம் அப்பா, எதற்கு எடுத்தாலும் பயம், வாழ்க்கையில எதற்கு எடுத்தாலும் பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நான் செத்து போயிடுவனோ, இந்த மாதிரி அப்பா தற்கொலையை தூண்டுகிற பொல்லாத ஆவியே, இச்சையை தூண்டுகிற பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போவாயாக. இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போவாயாக. இயேசுவின் நாமத்துல பாதாளத்துக்கு நேராக செல்வாயாக ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்க வல்லமையுள்ள கரங்களை கொண்டு தொடுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நீர் அப்படி செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தடையை அப்பா உடைத்து போடுறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தடையை உடைத்து போடுறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஆவிகளையும் கட்டி ஜெபிக்கிற ஆண்டவரே. என் தேவன் பலத்த கிரியைகளை செய்வீராக.
தேவன் பலத்த கிருபை செய்வீராக. அதே போல அவிசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்க ராஜா. ஏசப்பா எனக்கு ஆகுமா ஆகாதா, என் வாழ்க்கை முன்னேறுமா முன்னேறாதா? ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். சிலர் வந்து சந்தேகத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்காங்க. நான் நீண்ட நாட்களாக ஜெபித்துட்டு இருக்கேனே, என் வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே, நான் ஜெபிக்காத நாளே கிடையாது, நான் வேதம் வாசிக்காத நாளே கிடையாது, ஆனா என் வாழ்க்கையில ஏன் முன்னேற்றம் இல்லை, என் வாழ்க்கையில ஏன் நான் அடுத்த நிலைமைக்கு போகல அப்பா? இந்த மாதிரி நிறைய அப்பா அப்பா எங்களுடைய விசுவாசிகள் எல்லா இருதயத்திலும் ஒரு கேள்வி இருக்கிறது ராஜா. நான் பல வருடங்களாக உபவாசம் வந்து ஜெபிக்கிறேனே, என் பிள்ளைக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லையே, என் பிள்ளைக்கு இன்னும் நல்ல வேலை கிடைக்கவில்லையே, நான் விசுவாசத்தோடு தான் ஜெபிக்கிறேன், ஆனா எனக்கு ஏன் ஏசப்பா இன்னும் சுகம் தரல? இந்த மாதிரி அப்பா ஒவ்வொரு உள்ளத்திலையும் பல கேள்விகள் இருக்கிற ராஜா. என் தேவன் அந்த எல்லா கேள்விகளுக்கும் அப்பா நீ விடை தருவீராக ஆண்டவரே, நீ விடையை தருவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல தகப்பனே அப்பா ஆண்டவரே, ரொம்ப நாட்களாக அப்பா நீண்ட நாட்களாக சபைக்கு வராங்க, ஆனா அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையா ஆண்டவரே. அப்பா அவங்க ஒரு நாள் கூட சண்டே சர்வீஸ் லீவ் போட்டது கிடையாது, ஒரு ஜெப கூட்டங்களை கூட மிஸ் பண்ணது கிடையாது. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில ஏன் முன்னேற்றம் இல்லை ஏசப்பா? இந்த மாதிரி கொஸ்டினோடு ஜெபித்து கொண்டிருக்க ஒவ்வொரு உள்ளத்தையும் நீ அறிவீர் ஆண்டவரே. என் தேவன் அப்பா அந்த உள்ளத்துல இருக்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்வீராக ஆண்டவரே. அப்பா அவங்க விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்காங்க ராஜா. அப்பா பின்னோக்கி செல்லாதபடி, வாழ்க்கையில பின்னோக்கி செல்லாதபடி முன்னோக்கி செல்ல என் தேவனில் கிருபை செய்வீராக. கரங்களை பிடித்து வழிநடத்தி செல்வீராக அப்பா. ஸ்தோத்திரம். சோர்ந்து போகாதபடி அப்பா, மனம் உடைந்து போகாதபடி என் தேவன் தேற்றி நடத்துவீராக ஆண்டவரே, என் தேவன் தேற்றி நடத்துவீராக ஆண்டவரே. அதே போல தகப்பனே, நாங்கள் அதிக பேருக்கு பணம் கொடுக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா நான் கொடுக்கிறவனா வாழணும் ஆண்டவரே, கொடுக்கிறவங்களை ஆசீர்வதித்து தாங்க ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிற ராஜா. ஏசப்பா நாங்கள் ஆண்டவரே கடன் வாங்குறோம் இல்ல ஆண்டவரே, கடன் கொடுக்கிறவன் மாற்றுங்க ஆண்டவரே. என் தேவன் அப்பா ஆண்டவரே பிறருக்கு கடன் கொடுக்கிறவன் மாற்றுங்க ஆண்டவரே. இன்றைய காலகட்டத்துல அப்பா எங்க பார்த்தாலும் கடன், எதற்கு எடுத்தாலும் லோன், ஒரு மொபைல் ஃபோன் வாங்கினா லோன் அப்பா ஸ்தோத்திரம். அப்பா பிள்ளைங்க படிக்கிறதுக்கு லோன் ஏசப்பா ஸ்தோத்திரம், டியூஷனுக்கு லோன், இப்படி எங்க போனாலும் ஆனா இந்த கடன் இந்த லோன் எங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற ராஜா. இதுல இருந்து நாங்க மீளணும் ஆண்டவரே. என் தேவன் திறந்த வாசலை ஏற்படுத்தி கொடுவீரா ஆண்டவரே. உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. அப்பா அந்த கடன்ல அப்பா ஒவ்வொரு நாளும் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா விட தெரியாம திகைத்து கொண்டிருக்கிறாங்க ராஜா, கண்ணீர் வெடித்து கொண்டிருக்கிறாங்க ராஜா. இந்த நேரத்துல என் தேவன் அப்பா அந்த கடன் பிரச்சனையோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விடுதலை தருவீராக ஆண்டவரே. ஏசப்பா இதுக்கு மேல அவங்க எப்படிப்பா உழைப்பாங்க, இதுக்கு மேல அவங்களுக்கு வருமானம் வர வழியே இல்லையா ஆண்டவரே. ஆனா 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 உங்களை நம்பி இருக்காங்க ராஜா, உங்களை நம்பி இருக்காங்க ராஜா. நீர் நினைத்தால் போதும் ஆண்டவரே. ஒரு விசை இந்த கடன் பிரச்சனை விடுதலை தருவீராக ஆண்டவரே. அப்பா நீண்ட நாட்களாக வந்து சேரக்கூடிய பண தேவைகள் வருவதாக ஆண்டவரே, சூழ்நிலைகள் மாறுவதாக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். இந்த கடன் பிரச்சனை எங்க பிள்ளைகளை விடுதலை கொடுங்க ஆண்டவரே. இந்த கடன் போராட்டங்களை எங்க பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே.
என் தேவன் விடுதலை தருவீராக. என் தேவன் விடுதலை தருவீராக. என் தேவன் விடுதலை தருவீராக. விடுதலை தருவீராக. விடுதலை தருவீராக. விடுதலை தருவீராக. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். நீர் விடுதலை தருவீராக ஆண்டவரே. நீர் விடுதலை தருவீராக, நீர் விடுதலை தருவீராக, நீர் விடுதலை தருவீராக, நீர் விடுதலை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் அப்படி செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்க பிள்ளைகள் எல்லாத்தையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்க பிள்ளைகள் எல்லாத்துக்கும் தேவைகள் இருக்கு, எல்லா தேவைகளும் சந்திப்பீராக. ஹalleluya. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நீர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சிலருக்கு ஜெபிக்க ஆரம்பிச்சாலும் சரி, வேதத்தை வாசிக்க ஆரம்பிச்சாலும் சரி, தூக்கம். ஏசப்பா, இந்த தூக்கத்தை உண்டு பண்ணுகிற அப்பா கனநித்திரையின் ஆவி இயேசுவின் நாமத்துல வெளியேறு. எங்க பிள்ளையை விட்டு இயேசுவின் நாமத்துல வெளியேறு. இந்த நேரத்துல அப்பா தலை பகுதியில் உமது வல்லமை இறங்குவதாக. தூக்கத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, சிந்தனையில இருக்கிற அப்பா தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறேன். இந்த வல்லமையுள்ள கரங்களை கொண்டு தொடுங்க ஆண்டவரே. அப்பா தூக்கத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள், சிந்தனையில குழப்பத்தை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்துல பாதாளத்துக்கு நேரமாக கட்டளை விடுகிறேன். போ பொல்லாத ஆவியே, போ பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்துல அழிக்கப்பட்டு போவாயாக. இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போவாயாக. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி. ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிரதர் தமிழரசன் பிரதர் என்ன அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார் கொஞ்சம் சொல்லுங்க. கண்டிப்பா சொல்லுவாங்க பிரதர். நீங்க தொடர்ந்து லைவுக்கு வாங்க. என்ன அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்கிறீர்கள். கண்டிப்பா அற்புதம் நடந்தவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க. என்னைக்கு சொல்லாட்டாலும் அந்த அற்புதம் நடக்கும். ஏற்கனவே ஒரு பிரதர் சொன்னாங்க. ஸோ நீங்க தொடர்ந்து எங்க லைவ்ல நீங்க கலந்து கொள்ளுங்க. அந்த அற்புதம் என்ன நடந்திருக்குன்னு எங்க விசுவாசிகள் சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை சொல்லுங்க. ஜெபிக்கும் போது உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். அப்போ நீங்க இந்த கொஸ்டினை கேட்கலாம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் செய்த நன்மைகள் ஏராளம் ராஜா. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். உங்க அற்புதத்தை காண வேண்டும் ஆண்டவரே, உங்க அற்புதத்தை காண வேண்டும் ஆண்டவரே, உங்க அற்புதத்தை காண வேண்டும் ஆண்டவரே, உங்க அற்புதங்களை காண வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். வெட்கப்படுத்தாத தேவன் அப்பா, வெட்கப்படுத்தாத தேவன், தலை நிமிர செய்கின்ற தேவன் அப்பா ஸ்தோத்திரம். அப்பா எங்களுடைய வாழ்க்கையை நீ தலை நிமிர செய்வீராக ஆண்டவரே. துவண்டு போயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கை, சோர்ந்து போயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கை, என் தேவன், என் தேவன் தலை நிமிர செய்வீராக, என் தேவன் தலை நிமிர செய்வீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல நீ அப்படி செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா, உமக்கு கோடான கோடி நன்றி. நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, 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 நன்றி. அப்பா கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாமுவேல் 6:6. சாமுவேல் 429. ஹalleluya, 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 ஹalleluya. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ராஜா, அப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ராஜா, அப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ராஜா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில அப்பா செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அற்புதங்களையும் ஒவ்வொரு அதிசயங்களையும் நாங்கள் காண வேண்டும் ராஜா, நாங்கள் காண வேண்டும் ராஜா, நாங்கள் காண வேண்டும் ராஜா. எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்க ராஜா, எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்க சுவாமி, எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்க.